மரியே மரியே வாழ்க, எங்கள் சகாயமே நீர் வாழ்க. மரியே மரியே வாழ்க, எங்கள் சகாயமே நீர் வாழ்க.
கிறிஸ்துவில் பிரியமான சகாய அன்னையின் பக்தர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாதத்தின் இருபத்தி நான்காம் தேதி சகாய அன்னையின் நினைவு நாள். நாம் அனைவரும் அண்டி வந்திருக்கின்றோம். அன்னையின்றி ஏது வெற்றி, அன்னை இருக்க ஏது தோல்வி. இந்த கூற்றுக்கு சொந்தக்காரர் தந்தை தொன் போஸ்கோ. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பணக்கார சீமாட்டி ஒருவள் தன்னுடைய நான்கு வயது மகனை திருத்தந்தை ஒன்பதாம் பத்தினாரிடத்திலே சென்று புதுமைகள் நிகழ்த்த வேண்டும், என்னுடைய மகன் பேசாமல் இருக்கின்றான், அவனால் கேட்க இயலவில்லை, பிறகு அவன் முடக்கவாதத்தால் பீடிக்கப்பட்டிருக்கின்றான், எனவே தயவு செய்து இவனை குணப்படுத்துங்கள் என்று அண்டி சென்று திருத்தந்தை ஒன்பதாம் பத்தினாரிடத்திலே தன்னுடைய கோரிக்கையை வைத்தாள். ஆனால் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர், நீங்கள் தொன்போஸ்கோவிடத்திலே உங்களுடைய பிள்ளையை அழைத்துச் செல்லுங்கள், கண்டிப்பாக அவர் குணப்படுத்துவார் என்று அறிவுரை புகட்டிய பின் இந்த சீமாட்டி தன்னுடைய மகனை தொன்போஸ்கோவிடத்திலே அழைத்துச் செல்லுகிறாள். அந்த நேரத்தில் நாம் பார்க்கும்பொழுது தொன்போஸ்கோ சகாயனின் மீது பக்தி வையுங்கள் என்று சொல்லி அந்த தாயாரையும் தன்னுடைய மகனையும் அந்த இடத்திலே படிப்பினைகளை சொல்லி அருள் நிறைந்த மரி என்ற ஜெபத்தை சொல்லி சகாயனின் பெயரால் அந்த பிள்ளையை தொன்போஸ்கோ ஆசீர்வதித்தார். அற்புத விதமாக அதிசயமாக பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பிள்ளை பேசத் தொடங்கினான், எழுந்து நடந்தான், அவனால் கேட்க முடிந்தது. அது முதல் அந்த சீமாட்டி தொன்போஸ்கோவின் பணிகளை ஆரட்டிலே பார்த்த பொழுது தனக்கு உரிய பாங்கிலே தாராள மனதுடன் அவள் பண உதவி செய்து ஆரற்றி பணிகளை தொடர்ந்து நிறைவேற்றினாள் என்பது வரலாறு நமக்கு சொல்லுகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் இந்த மாதத்தின் இருபத்தி நான்காம் தேதியிலே அன்னையை நாடி நாம் வந்திருக்கின்றோம். நாம் ஆழ்ந்த உள்ளத்துடனும் உறுதியுடனும் விசுவாசத்துடனும் நம்முடைய கோரிக்கைகளை அவள் பாதத்திலே சமர்ப்பிக்கும் பொழுது கண்டிப்பாக அவள் தன்னுடைய மகளிடத்திலே பரிந்து பேசி நம்முடைய எல்லா தேவைகளையும் நம்முடைய குறைகளையும் நிவர்த்தி செய்து நமக்கு கண்டிப்பாக ஆசீர்வாதம் அளிப்பாள்.